మరి ఏడు చెప్పోన్ అన్న నువ్వు ఎక్కడ చూసుకొని వస్తాను ఇప్పుడు చూడుగా ఎవరికి ఇదే అదే బట్టమ్మా अरे यटलो सव येम का दारारी क्लोजिटा दुबे इटलायटा दुबे इटलायटा दुबे इटलायटा दुबे इटलायट होजे दादागा करके फोर यार एकटा दारव जातो हे मारी येतेना इबडा दारे गेला हा रे गेला का जोस करगा नो बडा दारे वाला हा बारे साके सगळे ये दादागा करके से फोर एकटा दारे जातो हा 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 बोलोगा, हाँ, क्या बोला क्या, क्यों बोला वो, हाँ ना, आलास वो हो जाएगा तो वो कब आए, हाँ, यापा कुछ है, यापा क्या, मरना तो यापा लगाने हुआ, हाँ, मर, मर, हाँ, कौन, काले ये नाइफ़ है, काला சை எடுக்க முட்டோம் மத்தனை முப்படி வேறுப்பா நேசர் இதেনা அவனானா கா நானா சூஸ்கன் போறானா இல்ல இல்ல இதenium போன் மாட்டான் கா சூஸ்கன் போறானா ஏட் வெட்டி நின்னு நான் நின்னு கா நான் தர்றது இல்ல மார்க்கன போன் அனகா சரி இல்ல சேப்பானா ஏடி சேப்பேன் அண்ணா மறே சூஸ்கோல அண்ணா கா இவனே போடுனே கா தவல்து அண்ணா கா இத ஏத்த பாத்தேன் இதுக்கு மூவச்சான் நான் ஏமா நீ நேரா காவல்து நகருக்கு கா இத இது தெ걸கா

மன்ன 30000 இருக்கா انا 30000 கொடுத்தோம் நானே கொடுத்தానா அவங்க கால்ல இருந்து தொப்பியா மாத்தாத செய் ஜெபா நானேமா கால் போடுறேன்டா மூګه நோ காயா இரா ஆனந்த் செய்ப்பா ஆனந்த் செய் நம்ம நானேமன் பாயில வந்துச்சானே காவலா தந்துக்கோமே காதனா நானேமன் செய் நிம்மன காவலா ஆகல रेமான ஜெயிப் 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 நீ ஜாரி ஆனந்த் செய் காவலா ஆகல रेமான انا சரி சொல்றதானா ஆகமேம் அது இப்படி போயிடுவேமாரி போன போக மேம் அது இப்படி போயிடுறேம போன போ சரேதான ஏ நான் தலைவே அதை முந்தைக்கடி ஏ நான் தலைவே அதை முந்தை சேர்க்க படிச்சு காவலா பகிர் போய் சூஸ் பண்ண எல்லா முரணும் போயில நானூறு போய் சீசாண்டே கடிஞ்சம் பத்து சார் கடினம் பத்து சரி எ ஏன் சொல்ல வேற <laughs> நீங்க மாட்டாங்க ஏ அண்ணா போ ஏ நம்ம அது கிளம்பி அது டபுள் கட்டி ஐக்கெண்ட் ஐக்கண்ட் இருவது

पद्धति जुड़ा ना, थे, थे ना थे, थे ले ले दे फर्स्ट इट टूंडा पद्धति जुड़ा ना दे फर्स्ट इट टूंडा ये जाने महसूस का पहले ले जाने ले जाने पद्धति अगले ने जाने ले ले ने टेंशन इस बार दान वीडियो पीस लो औरा तब जा जा तब आनन फोन है

முன்னுபேர்ச்சி பேசி இரவு கட்டிவாய் இப்படி இரவாய் கட்டி இப்போ நானே தகுதி போதா இட்லி நூறுக்காடு போதா நானே போது కాదు నువ్వు చెప్పలేదు నానేమితా ఉన్నాను అట్లా కాదు ఇట్లా మాట్లాడుకుంటే ఇట్లా కాదు నువ్వు చూడాలి మాట్లాడుకుంటే వస్తుంది అడుగుతాడుకో మాట్లాడుకుంటూ వస్తున్నాడు నువ్వు చూడాలి కదా చెప్పాను కదా ఇట్లా

అంటే అంటే నువ్వు ఫైవ్ నా ఫై మై మో కసిల్ మాట్లాడుకనే పోతీస్ ఏమి రూపాయలు బాగా చెప్ప మరి పగర్ ఏ மறக்கல பாரு अरे கட்டை மண்ணை எடுத்து நூ நூ சப்பை ஏமி நானா புடிஞ்சாகல நீ வா நானா நீ 나 கைல அந்த ஏமா சேபேறதா அந்த 5 மூட்டை உனக்கு அந்த மேட்டையன ஒரு புடிச்சது உனக்கு ஏமா காசு சேபேன என்ன நான் ஆ என்ன சொல்றேன் మరి ஏமிடா ரெண்டாகாது காது ரெண்டாகிட ரெண்டே ஏமிதே ஏம் கேமச்சुनalli ஏ சேபே 100 ரூபா நீ ஆ 100 ரூபா ஆ ஆ தாத தாத ஆ நீ ஏமி ஏமி ரெண்டாக ஏ ஏ சப்பு ஏமி எார तो तो कहाँ ना दिया सेटन हुआ कहाँ ने प्लेस मुझे इस चीज़ तेल दिया ना तो ने मरे हैं मस्त पे करा था कहाँ नोएस इसका डाल का था ना सोच का ना नोएस याद है जी तेरे से निवेश तेल का कौन मार कर ना ने ये ब्रेक के जोर का ना ने बेकर जी ने मरे हैं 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 मरे हैं

వచ్చే నా చెప్పులు నాకు అంత ఏం మాట్లాడతావా నువ్వు ఎక్కడ మాట్లాడతావా ముప్పై ఏంటి ముప్పైనా రెండు నువ్వు సైడ్ ఆర్డర్ ఆర్డీ రస్ ఆడ